Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீது முன்னாள் பெண் ஊழியர் ஒருவர் பாலியல் புகார் கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள தலைமை நீதிபதி நீதித்துறையின் சுதந்திரத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மோடியை விட தனது தந்தை தேவகவுடா சிறந்த பிரதமராக மக்களுக்கு சேவை செய்ததாக கர்நாடக முதல்வர் குமாரசாமி கூறியுள்ளார். அடைக்கப்பட்டிருந்த விசாரணை கைதியின் முதுகில் பழுக்க காய்ச்சிய கம்பியால் ஓம் என எழுதியது தொடர்பாக டெல்லி நீதிமன்றம் விசாரணை உத்தரவிட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிரதமரானால் அவருக்கு பக்கபலமாக இருப்பேன் என மதசார்பற்ற ஜனதா தளம் தலைவர் தேவகவுடா கூறியுள்ளார். மோடி மீண்டும் பிரதமரானால் ஜனநாயகம் அழிந்துவிடும் என்று Siddaramaiah கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வர்த்தகர்களுக்கு எந்தவித பிணையுமின்றி ரூபாய் 50 லட்சம் வரை கடன் அளிக்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்காளத்தின் தினாஜ்பூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் முதல் மந்திரி மம்தா பானர்ஜி பேசுகையில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ரசகுல்லா தான் கிடைக்கும் என்று கூறினார். கடன் சுமையால் முடங்கி போன ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தில் பணியாற்றிய 100 விமானிகள் உட்பட 500 பேருக்கு ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் மோதலில் ஈடுபட்ட 1000 பேர் மீது 7 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சட்ட போராட்டத்தில் சசிகலா வென்றால் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் அதிமுகவை இணைப்போம் என்று டிடிவி தினகரன் கூறியுள்ளார். மின் உற்பத்திக்காக இந்தியாவில் புதிதாக 12 அணு உலைகள் நிறுவப்படும் என்று ரஷ்யாவில் நடந்த கண்காட்சியில் பங்கேற்ற இந்திய அணுசக்தி துறை தலைவர் KN Vyas கூறியுள்ளார். மோடி என்று பெயர் கொண்டவர்களெல்லாம் திருடர்கள் என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியதை எதிர்த்து வழக்கு தொடர உள்ளேன் என லலித் மோடி குறிப்பிட்டுள்ளார். உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் விளையாடுவதற்காக இங்கிலாந்து செல்லும் வீரர்கள் தங்கள் மனைவி மற்றும் காதலிகளை அழைத்து செல்ல BCCI தடை விதித்துள்ளது. தங்கம் விலை இன்று சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 3012 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 24,096 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை ஒரு கிராம் 40 ரூபாய் 40 காசுகளாக உள்ளது. பெட்ரோல் விலையில் இன்று எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. பெட்ரோல் ஒரு லிட்டர் 75 ரூபாய் 77 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் டீசல் விலை நேற்றைய விலையிலிருந்து 9 காசுகள் உயர்ந்து லிட்டருக்கு 70 ரூபாய் 10 காசுகளாக உள்ளது.
மேலும் இது மாதிரியான நிறைய நியூஸ் அப்டேட்ஸ்க்கு எங்கள் Maalaimalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டெய்லி மோஷனில் எங்கள் Maalaimalar பேஜில் இணைஞ்சிருங்க.